ஒன்றும் இல்லைண்ணா, நாங்கள் வந்து டியூட்டி காலைல வெள்ளனமா எழுந்திரிச்சி கிளம்புனோம்ண்ணா.
ம்.
போயிருந்தபோது நாங்கள் எதார்த்தமாக நாங்கள் வண்டி செம்ம டிராஃபிக்கில் இருந்துச்சு. அந்த பெருங்குளத்தூர் ஏரியாவில் ஒரு ஏரியா.
ம்.
செம்ம டிராஃபிக்காக இருந்தனால நாங்களும் பஸ்ஸுக்குள்ளே தான் உட்காந்து தான் இருந்தோம்.
ம்.
சரின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்தேன். புது வண்டி அன்றைக்கி தான் கொடுத்துருந்தாங்க.
ம்.
சரி ஒரு வீடியோ தானே, வீடியோ நமக்குள்ளே தானே இருக்கும்னு சொல்லி வீடியோ மட்டும், டிராஃபிக் தான், வண்டி போகக்கூட இல்லை, வண்டி டிராஃபிக்கில் தான் இருந்துச்சு.
ம்.
சரி வீடியோ எடுப்போம்னு சொல்லி வீடியோ எடுத்தோம்.
ம்.
வீடியோ எடுத்து எங்களுக்குள்ளே தான் நாங்கள் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுக்கிட்டோம். எதுவும் நான் போஸ்ட் போடல, எதுவுமே நான் பண்ணவே இல்லை, எதுவுமே வெளில போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் சும்மா என் ஃபோனுக்குள்ளே தான் எடுத்துக்கிட்டேன்.
ம்.
அது நான் வச்சேன், ஸ்டேட்டஸ் வச்சேன். ஸ்டேட்டஸ் வச்சதில் யார் எடுத்து கொடுத்தாங்கன்னு தெரியல, மீடியாலாம்.
ம்.
அது இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்கிட்டாங்க.
ஓ! இப்போ என்ன சொல்லியிருக்காங்க?
நான் சும்மா விளையாட்டுத்தனமாக தானே என்ன
இப்ப என்ன அவங்க சைடுல இருந்து எம்டிசி சைடுல இருந்து என்ன சொல்றாங்க?
அவங்க சைட்லேருந்து இது மாதிரி வேலைக்கு வரக்கூடாதுன்னு தானே தகவல், இன்னும் கன்ஃபார்ம் தகவல் வரலண்ணா.
ம். ம். ம்.
இப்போதைக்கு கொஞ்சம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கண்ணா. நான் புதுக்கோட்டைண்ணா, எனக்கு அப்பா கிடையாது, நான் ஒரு ஆள் தான் வீட்டுக்கு அண்ணைங்க.
ம். ம்.
நாங்கள் வேலை பார்க்குறது தான்.
ம்.
இப்போ வந்து இதே நாங்கள் டெம்பரரி தான் கான்ட்ராக்ட். எங்களுக்கு வந்து பேட்டா கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்.
நானே வீட்டில் ஃபோன் பண்ணி காசு கேட்டு இது மாதிரி அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தால் தான் வேலை.
ம்.
இப்போ திடீர்னு இது மாதிரி நியூஸு, இது விளையாட்டுத்தனமாக இருந்தது, இது இவ்வளோ பெரிய வினையாக ஆயிடுச்சு.
ம். எவ்வளோ நாளா நீங்க இருக்கீங்க டிரைவரா அங்க?
நான் 5 மாதம் ஆகுதுண்ணா. புதுக்கோட்டையில் ஒரு வருஷம் வேலை பார்த்தேன்.
ஓகே.
புதுக்கோட்டையிலேருந்து இப்போ சென்னை போய் இப்போ 5 மாதம் ஆச்சுண்ணா.
ம். அவரையும் உங்க நண்பர் நீங்க டிரைவரா?
எனக்கு எனக்கு சினிமாவில் தானே எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு.
கண்டக்டரா?
சரி, எனக்கு வந்து ஃபேமிலிக்காக தான் நான் அந்த வேலைக்கே போயிருந்தேன். எனக்கு சினிமா கூட விட்டுட்டு தான் ஃபேமிலியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஃபேமிலிக்காக உழைச்சிருந்தேன்.
ம். ம்.
சினிமா ஆசையும் விட்டுட்டேன். எனக்கு போஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சினிமாக்காக தான் மெயினாக வந்ததே.
ம்.
ஆனால் என் சூழ்நிலை அப்பா இது மாதிரி தவறினால வேலை பார்த்து வீட்டை பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
சினிமாலையும் வாய்ப்பு கிடைக்கல. சரி நான் வேலையை பார்க்கலான்ட்டு வேலையை பார்த்தேன். வேலையை பார்த்துருக்கும் போது தான் சரி விளையாட்டுத்தனமாக அந்த வீடியோ எடுத்தேன். அது எனக்கே இவ்வளோ பெரிய வினையாக வந்து எனக்கு சத்தியமாக தெரியாதுண்ணா. வண்டி போயிட்டு இருக்க கூட இல்லை எடுக்கலைண்ணா, வண்டி நின்றுட்டு தானே இருந்துச்சு, அதானே எடுத்தேன். அது என்ன தப்பு, காய்ச்சலில் போட்டு எடுத்துருக்க கூடாதுண்ணா, அதாண்ணா தெரியாமல் எடுத்துட்டோம்ண்ணா.
ம். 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 என்ன சொல்ல நினைக்கிறீங்க நீங்க?
தெரிஞ்சு
அவங்களுக்கு ஏதாவது கோரிக்கை ஏதாவது இருக்கா? கவர்மெண்ட் சைட்ல.
நான் வேலை மட்டும் கரெக்டாக பார்த்தா போதும்ண்ணா, இனிமேல் எந்த தவறும் வராது, அவ்வளோதாண்ணா. எனக்கு இந்த வேலையிலேருந்து இதுவே நாங்கள் பர்மனெண்ட்லாம் இன்னும் பண்ணலண்ணா, கான்ட்ராக்டில் தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். செலவுக்கு இல்லை, ஒன்றும் காசு இல்லை, பேட்டா இல்லை, எதுவுமே கிடையாதுண்ணா.
ம்.
அன்னன்னைக்கு வேலை பார்க்குறோம், அது மாத சம்பளம் தான் போடுவாங்க. அன்னன்னைக்கு நானே வீட்டில் ஃபோன் பண்ணி 100 200 ஃபோன் பண்ணி கேட்டு அன்னன்னைக்கு சாப்பாடு ஒரு வாரம் அதை வச்சு ஒரு வாரம் ஓட்டிக்கிட்டு இருப்பேன்.
ம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஓகேண்ணா, ஏன்னா அதுதான் நான் சொல்கிறேன்ல, சினிமாவை கூட விட்டுட்டு நான் பாட்டு அதில் வாய்ப்பு எதுவும் கிடைக்கலண்ணா எனக்கு. நானும் யாரையோ எத்தனையோ பேர் பார்த்தேன், கிடைக்கலண்ணா.
ம்.
அதனால தான் நான் இதில் மூவ் பண்ணேன். இதில் வேலை கரெக்டாக பார்த்துக்கிருந்தேண்ணா. இந்த வீடியோ தெரியாத்தனமாக எடுத்த வீடியோ போஸ்ட்டு கூட நான் போடலண்ணா. நீங்களே என் போஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா போஸ்ட்டு கூட கிடையாதுண்ணா.
ம்.
தெரியாமல் வீடியோ எடுத்தது இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
ம்.
வீட்டு தானே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இப்போ.
ம்.
இங்கே எதுக்கு இந்த வேலை தேவையில்லாம பண்ணு சொல்லி வீட்டில் திட்டி என்ன பண்ணுறதுன்னு எனக்கே நிற்கிறேன் நான், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல்.
ம். ம்.